சட்டவிரோத குடியேறிகள் வெளியேற்றம் கலக்கத்தில் அமெரிக்க இந்தியர்கள். அமெரிக்காவில் அத்துமீறி சட்டவிரோதமாக குடியேறிய கொலம்பியா மக்களை வெளியேற்றுவதில் அதிபர் டொனால்டு டிரம்ப் அரசு தீவிரம் காட்டி வருகிறது. கொலம்பியா மக்களுக்கு நேர்ந்த கதியே சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியிருக்கும் இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கும் நேரிட வாய்ப்பிருப்பதாக அஞ்சப்படுகிறது. சமீபத்தில் அமெரிக்க அதிபராக பதவியேற்ற டொனால்டு டிரம்ப் பல அதிரடி நடவடிக்கைகளை கையில் எடுத்து வருகிறார். அதன்படி அமெரிக்காவில் அத்துமீறி குடியேறியிருக்கும் வெளிநாட்டினரை வெளியேற்றும் நடவடிக்கைகளில் தீவிரம் காட்டி வருகிறார் அதிபர் டிரம்ப். இதற்காக அமெரிக்காவின் விமானப்படை விமானங்களை பயன்படுத்தி அத்துமீறி குடியேறியவர்களை சொந்த நாட்டிற்கே அனுப்பும் நடவடிக்கைகளில் இறங்கியிருக்கிறார். அத்துமீறி குடியேறியவர்களை அழைத்து வரும் அமெரிக்க விமானப்படை விமானங்கள் தரை இறங்குவதற்கு அந்தந்த நாடுகள் அனுமதி தர வேண்டும் என அதிபர் டிரம்ப் எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார். முதற்கட்டமாக அமெரிக்காவில் உள்ள கொலம்பியா மக்களை வெளியேற்றுவதில் டிரம்ப் தீவிரம் காட்டி வருகிறார். கொலம்பியா நாட்டு மக்களை அழைத்து வரும் விமானங்களை தரையிறக்க கொலம்பியா அரசு மறுத்த நிலையில் கொலம்பியா நாடு மீது கூடுதல் வரிகளை அதிபர் டொனால்டு டிரம்ப் விதித்து அதிரடி காட்டியுள்ளார். இதையடுத்து வேறு வழியின்றி அமெரிக்காவில் இருந்து வரும் புலம்பெயர்ந்தோரின் விமானத்தை கொலம்பியா தரையிறக்க ஒப்புக்கொண்டது. அதோடு அமெரிக்காவில் இருந்து கொலம்பியா மக்கள் நாடு திரும்பும் வகையில் அதிகாரப்பூர்வமாக கொலம்பியா அரசே விமானங்களை அனுப்பியிருக்கிறது. கொலம்பியாவை தொடர்ந்து இந்தியர்கள் பலரும் அமெரிக்காவில் இருந்து வெளியேற்றப்பட வாய்ப்புகள் இருப்பதாக கருதப்படுகிறது. ஆனால் முறையாக விசா பெற்று அமெரிக்காவில் வசிக்கும் இந்தியர்களுக்கு எந்த பிரச்சனையும் எழாது என்றும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக வசிக்கும் இந்தியர்களை நாடு கடத்த இந்தியா திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சுமார் 18,000 பேர் முதற்கட்டமாக இந்தியா கொண்டு வரப்படலாம் என கருதப்படுகிறது. அமெரிக்காவின் கூடுதல் வரி விதிப்பை தடுக்க இந்தியா இந்த முடிவை எடுக்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் முறையான ஆவணங்கள் இன்றி அமெரிக்காவில் இருக்கும் இந்தியர்களை திரும்ப பெற தயார் நிலையில் இருப்பதாக இந்திய அரசு அறிவித்துள்ளது. அமெரிக்க அரசின் கணக்கின்படி அங்கே 7 லட்சம் இந்தியர்கள் சட்டவிரோதமாக குடியேறியுள்ளதாகவும் அதில் கணிசமானோர் இந்தியாவின் குஜராத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் கூறப்படுகிறது. அவர்கள் அனைவரும் மெக்சிகோ வழியாக அமெரிக்கா சென்று அங்கேயே தஞ்சமடைந்து வசித்து வரும் நிலையில் அவர்கள்தான் அதிக அளவில் இந்த சட்டத்தால் பாதிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியுள்ள இந்தியர்கள் கலக்கமடைந்துள்ளனர்.